Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை தான் பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கு அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துடுங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ரெமல் புயல் என்ற பெயரை வழங்கிய நாடு எது? ரெமல் புயல் என்ற பெயரை வழங்கிய நாடு எது? ஆப்ஷன் ஏ வங்காளதேசம், option B India, option C Iran, option D Oman. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். ரெமல் புயல் என்ற பெயரை வழங்கிய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஓமன். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இந்தியாவின் முதல் பிரத்யேக பல் அலைநீள விண்வெளி ஆய்வகம் எது? இந்தியாவின் முதல் பிரத்யேக பல் அலைநீள விண்வெளி ஆய்வகம் எது? கேள்விக்கான options: option A XPoSat, option B AstroSat, option C BeppoSAX, option D INSAT 3DS. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் பிரத்யேக பல் அலைநீள விண்வெளி ஆய்வகம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆஸ்ட்ரோசாட். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, பின் வருவனவற்றில் சமீபத்தில் எந்த நாட்டின் சந்தை மூலதனமானது 5 ட்ரில்லியன் டாலர் மதிப்பை கடந்தது? பின் வருவனவற்றில் சமீபத்தில் எந்த நாட்டில் சந்தை மூலதனமானது 5 ட்ரில்லியன் டாலர் மதிப்பை கடந்தது? Option A Japan, option B China, option C India, option D Hong Kong. பின்வருவனவற்றில் சமீபத்தில் எந்த நாட்டின் சந்தை மூலதனமானது 5 ட்ரில்லியன் டாலர் மதிப்பை கடந்தது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். பெர்ஃபுளோரோ ஆக்டேன் சல்போனிக் ஆசிட் எதில் பயன்படுத்தப்படுகிறது? பெர்ஃபுளோரோ ஆக்டேன் சல்போனிக் அமிலம் எதில் பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஒட்டாத தன்மையுடைய சமையல் பாத்திரங்கள், ஆப்ஷன் பி உணவு பதப்படுத்தும் முறை, ஆப்ஷன் சி சுகாதாரம், ஆப்ஷன் டி கருத்தடை.
பெர்ஃப்ளோரோ ஆக்டேன் சல்போனிக் அமிலம் எதில் பயன்படுத்தப்படுகிறது? சரியான பதில் ஒட்டாத தன்மையுடைய சமையல் பாத்திரங்கள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. MGNREGS தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கும் மாநிலம் எது? MGNREGS தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கும் மாநிலம் எது? Option A Kerala, option B Goa, option C Tamil Nadu. கேள்விக்கான கடைசி option, option D Haryana. MGNREGS தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கும் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஹரியானா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். 2027ஆம் ஆண்டு மகளிர் உலக போட்டியினை நடத்த உள்ள நாடு எது? 2027ஆம் ஆண்டு மகளிர் உலக கோப்பை போட்டியினை நடத்த உள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A India, option B Argentina, option C Brazil, option D Japan. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பிரேசில். அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி. 2023ஆம் ஆண்டில் உலகளாவிய இணைய முடக்கத்தில் முன்னணியில் உள்ள நாடு எது? 2023ஆம் ஆண்டில் உலகளாவிய இணைய முடக்கத்தில் முன்னணியில் உள்ள நாடு எது? Option A Ukraine, option B Russia, option C Myanmar, option D India. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இந்தியா. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி. மேற்கத்திய நெல் வைரஸ் எதன் மூலம் பெருமளவில் பரவுகிறது? மேற்கத்திய நெல் வைரஸ் எதன் மூலம் பெருமளவில் பரவுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ வவ்வால்கள், ஆப்ஷன் பி எலிகள், ஆப்ஷன் சி கொசுக்கள், ஆப்ஷன் டி பறவைகள். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மேற்கத்திய நெல் வைரஸ் எதன் மூலம் பெருமளவில் பரவுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கொசுக்கள்.